வழங்கக்கூடிய ஜனநாயக பாதுகாவலர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்விற்கு தலைமை வைத்து சிறப்புரையாற்ற பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலே வருந்திருக்கக்கூடிய நமது சந்திராயன் திட்டக்குழு தலைவர் விண்வெளி விஞ்ஞானி இந்திய நாட்டினுடைய சந்திரன் என்று மக்களால் போற்றப்படக்கூடிய பத்மஸ்ரீ திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் இங்கே விருது பெற்று உரையாற்ற இருக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய முன்னாள் நீதியரசர் திரு திருமிகு தொட கே அவர்களுக்கும் இதழியல் துறை விருது பெற்றிருக்கக்கூடிய உரையாற்றக்கூடிய இந்து குழுமம் இயக்குனர் அன்பு தோழர் திருமதி என் ராம் அவர்களுக்கும் அதே போன்று நெஞ்சத்தை தவிர்த்து நெஞ்சத்தை நெஞ்சை நிமிர்த்து என்று உலக நாடுகள் முன்னால் நெஞ்சை நிமிர்த்தி உரையாற்றிய அல்லது கடைபிடித்த அல்லது கடைபிடிக்க வேண்டும் என்று வற்புறுத்திய வலியுறுத்திய முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி அன்புச்சவர் திருமதி மு சகாயம் அவர்களுக்கும் கலை இலக்கிய விமர்சகர் என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தன் வாழ்நாள் முழுவதும் பாரபட்சம் இல்லாமல் இந்த சமூகத்திற்காக ஒடுக்குமுறைக்கு எதிராக பெண்ணுரிமைக்காக இவ்வாறு தன்னுடைய உயர்ந்த லட்சியங்களுக்காக இயங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய கலை இலக்கிய விமர்சகர் திருமதி இந்திரன் அவர்களுக்கும் அதே போன்று இந்த விழாவை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்லது இந்த விருதுகளை வழங்கி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது அறக்கட்டளையினுடைய நோக்க முறையை மிக அழகாக வழங்கிய டாக்டர் விஜயலட்சுமி மாசிலாமணி அவர்களுக்கும் அந்த நோக்க உரையோடு இணைந்து வலி வலி வழிமொழியக்கூடிய வகையில் மிகச் சிறப்பான அறிமுக உரையை வழங்கிய டாக்டர் வா மாசிலாமணி அவர்களுக்கும் மற்றும் தலைமை உரை ஆற்றிய பேராசிரியர் திரு குமார் அவர்களுக்கும் டாக்டர் வி மா வரவேற்புரை வழங்கிய திருஞான சம்பந்தன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழா மேடையில் இருக்கக்கூடிய அன்பு சான்றோர்கள் வருகை இருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் தோழர்கள் நண்பர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன் இப்படி துவங்குவதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் நான் ஒரு அரசியல்வாதின்னு சொல்லு இப்போ தமிழ்நாட்டில் இப்பதான் ஒரு குரல் கேட்டிருக்கு அவர்களே இவர்களேன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி அவரும் பேர் சொல்லலை அவரு பேரும் மற்றவர்களும் சொல்லல ஆகவே பெயர் சொல்லாமல் ஒரு அரசியலும் இப்போ வந்துகிட்டு இருக்கு அந்த கவனத்துக்கோடு மேடையில் நாம் இவ்வாறு சொல்லுவது என்பது நான் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பை உயர்ந்த மரியாதையை வெளிப்படுத்துவதுதான் இவ்வளவோ நிகழ்வுகள் வேலைகள் படிகளுக்கு மத்தியிலும் ஒன்றரை லட்சம் பேர் வர வேண்டிய அவசியம் இல்லை அதிகாலை ஆறு மணிக்கு இந்த கூட்டம் மிக முக்கியமானது என்று வருகிறது இந்த அரங்கு முழுவதும் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் உங்களுக்கு அது ஒரு பெரிய உங்களுக்கு மரியாதை செய்வது என்பது மிக முக்கியமானது அது தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த பண்பாடு என்ற முறையில் தான் இந்த துவக்க முறையில் வணக்க முறையை நாம் செலுத்துகிறோம் இதுக்கு யாராவது பதில் சொன்னாங்கன்னா எனக்கு என் போன்றவர்களுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க வாங்குவீங்க ஆகவே இந்த ஜனநாயகத்தை பற்றி ஒரு குடும்பம் ஜனநாயக பூர்வமாக இயங்கினால் எப்படி இருக்கும் என்பதற்கு டாக்டர் விஜயலட்சுமி அவர்களும் மாசுராமணி அவர்களுமே மிகச்சிறந்த முன்னுதாரணம் அதான நாட்டில் மட்டும்தான் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா குடும்பத்திற்குள் ஜனநாயகம் இருந்தால் தான் தன்னுடைய தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை மதிக்கக்கூடிய சக மனுஷியாக பார்க்கக்கூடிய அவருடைய கருத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஜனநாயக பண்பு குடும்பத்திலிருந்து வளர்க்கப்பட வேண்டும் ஆகவே அந்த குடும்பம் இந்த குடும்பம் ஒரு ஜனநாயக பூர்வமான குடும்பமாக இருப்பதனால்தான் இந்த ஜனநாயகத்தின் மீதான விருதை அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் ஆகவே இந்த குடும்பத்திற்கு நாம் அனைவரும் என்னுடைய சார்பாக பலத்த கரவொலி எழுப்பி நாம அவங்க குடும்பத்தின் பெயர் சென்றதாக இருந்தாலும் ஒரு குடும்பம் எதற்காக இந்த விருது வழங்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும் நிச்சயமா அவங்க அரசியலுக்குள்ள வரப்போறதே இல்லை ஆகவே அந்த அதாவது அவருடைய அவர்களுடைய அழைப்புகள்ல கடைசி பக்கத்துல போட்டிருக்காங்க என்ன போட்டிருக்காங்கன்னா தனது சமுதாய கடனாக சமுதாய தனது சமுதாய நன்றியை கடனாக செய்வதற்காக இந்த சமூக பணியில் ஈடுபட்டு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்று அவர்கள் மிக தெளிவாக நோக்க உரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஆகவே ஒரு இதுதான் மிக முக்கியமான அரசியல் என்று நான் பார்க்கிறேன் அரசியல் என்பது ஒரு கட்சி சார்ந்ததல்ல கொடி சார்ந்ததல்ல ஒரு தலைவர் சார்ந்தது அல்ல இந்த சமூகம் எப்படி இயங்க வேண்டும் என்று சிந்திப்பதுதான் உண்மையான அரசியல் என்று நான் பார்க்கிறேன் இதுதான் மிக முக்கியமான அரசியல் அதுவே அப்புறமா விழா முடிந்த பிற்பாடு எந்த தேர்தலில் இன்னைக்கு போறாங்கன்னா அவங்களை கேட்காதீங்க நீங்க அது தேர்தல் அரசியல் அங்கே அவர்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த சமூகத்தில் செயல்படக்கூடியவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக உண்மையிலேயே இந்த நான்கு நம்முடைய அந்த துறை சார்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க அந்த பெயர்களை பார்த்து பார்த்து நிறைய போன் வந்தது அவங்க என்ன போன் கேட்டாங்கன்னா கடைசியா முடிக்கும்போது உங்களை எப்படி இதுல சேர்த்தினாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டாங்க அவ்வளவு சிறந்த நம்முடைய சகோதரர் திரு ஐஏ சகாயம் அவர்களாக இருந்தாலும் சரி நம்முடைய பத்திரிகை துறையினுடைய மிகப்பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய திரு என் ராம் அவர்கள் நீதியரசர் சந்துரு அவர்கள் நம்முடைய இந்திரன் அவர்கள் இவர்களெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு சகோதரி எனக்கு மிக தெளிவாக சொன்னாங்க இதுல யாருமே சாதனையாளர்கள்னு போடலையே அப்புறம் எதுக்கு உங்களுக்கு விருதுன்னு கேட்டார் அதுதான் இந்த விருதினுடைய சிறப்பு என்று நான் பார்க்கிறேன் இந்த சாதனை அந்த சாதனை இது ஒரு கூட்டு சமூக அமைப்பு ஆகவே இந்த சமூக அமைப்பு மீனவ பெண்களுக்காக ரஃபேச உதவி வாங்கி கொடுத்தது என்னுடைய சாதனை அல்ல அவர் கேட்டதுனால நான் சொன்னேன் நானு தானுங்க சட்டமன்றத்தில் பொருள் கொடுத்தேன் ஆனா அது உள்ள சாதனை இந்த கூட்டு சமூக அமைப்புக்குள் இன்றைக்கு எதற்கெல்லாம் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதோ அதை எதிர்த்து நீங்கள் காவலர்களாக நிற்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு ஜனநாயகத்தினுடைய காவலர்கள் என்று அவர்களை நிறுத்த இருக்கிறீங்க பாருங்க அது ரொம்ப அற்புதமானது இவர்கள் நம்முடைய தோழர் நீதியரசர் அவர்கள் கூட சொன்னாங்க நாங்கள் மூன்று பேர் தோழர்கள் நான் நினைக்கிறேன் இருக்கிற எல்லாருமே தோழர்கள் தான் நான் நினைக்கிறேன் ஏனென்று சொன்னால் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் மட்டுமே இடதுசாரியாளர்கள் அல்ல அழுத்துக்குள் இருப்பார்கள் அழகுக்கு வெளியிலும் இருப்பார்கள் நீங்க நீங்க வந்து அதாவது விஞ்ஞானிகள் அரசியல்வாதியா வர முடியும் ஆனா ஒரு அரசியல்வாதி கூட விண்வெளி ஆராய்ச்சிக்கு போகவே முடியாது சாத்தியமே இல்லை யாருமே போக முடியாது என்னப்பா அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியல் என்பது ஒரு சமூகம் சார்ந்து விஞ்ஞானம் வந்து பொருட்களால் தொழில்நுட்பத்தால் அறிவின் மேன்மையால் ஒவ்வொன்றையும் விண்வெளியில் விண்வெளியில் சாதனை நிகழ்த்துவதற்குரிய அத்தனை திறமையும் ஆற்றலும் கல்வியும் சிந்தனையும் நம்முடைய தலைமை வாங்கக்கூடிய நம்முடைய அறிவியல் மேலே இருக்கிறது அது சாத்தியம் ஆனா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இவர்களுக்கும் ஒரு சிந்தனையை கொண்டு வந்து நிறுத்துவது என்பது விஞ்ஞானத்திற்கு ஒப்பானதுதான் அது அவ்வளவு ஈஸியா அல்ல அவ்வளவு ஈஸியா அல்ல அப்போ ஒரு இருளாக இருந்த சமுதாயத்தில் மின்சாரத்தை கொண்டு வந்து மாற்றத்தை கொடுக்க முடியும் ஆனால் சிந்தனையில் இருளடைந்து இருக்கக்கூடிய பழமை சிந்தனைக்குள் வெளிச்சத்தை கொடுப்பது என்று சொன்னால் அதற்கு சமூக அறிவியல் தான் தேவைப்படுகிறது ஆகவேதான் அறிவியலாளர்கள் அறிவியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையிலே எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இது போன்ற தலைமை வை அதாவது நம்முடைய விஞ்ஞானிகள் தலைமையில் விருது வாங்குவது ஒரு பெரிய வெற்றியாக பெரிய வாழ்நாள் சாதனையாக நான் பார்ப்பேன் எனக்கெல்லாம் நான் ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கேன் மற்றவர்கள் அவங்க பெரிய ஜாம்பவான்கள் பல துறைகளில் சாதனை பண்ணியிருக்காங்க ஒரு கிராமத்திலிருந்து வந்த எனக்கு ஒரு விஞ்ஞானியை பார்ப்பதே இன்னும் நான் விமானத்தையே விமானம் இந்த பக்கம் போகுதுன்னு எட்டி தான் பார்க்க வேண்டியது அதுல என்ன தொழில்நுட்பம் எனக்கு தெரியாது ஆனா அப்படிப்பட்ட விஞ்ஞானி பக்கத்திலிருந்து விண்வெளி ஆராய்ச்சியில் உலகமே போற்றக்கூடிய ஒரு விஞ்ஞானியினுடைய தலைமையில் ஒரு விழா நடக்கிறது விருது வழங்கப்படுகிறது சமுதாயம் பேசப்படுகிறது ஜனநாயகத்தை பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால் இது ஒரு சமூக அறிவியல் அதுதான் நம்முடைய நம்முடைய பேராசிரியர் டாக்டர் அவர் வாசராமணி அவர்களுக்கும் இருக்கிறது டாக்டர் விஜயலட்சுமி அவர்களுக்கு இருக்கிறது அதே போன்றுதான் நம்முடைய விஞ்ஞானியவர்களுக்கும் அவர்களுக்கும் ஆகவே நாம் எல்லோரும் இந்த சமூகம் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஞ்ஞான பூர்வமான ஒரு முற்போக்கான சீர்திருத்தங்களை உள்ளடக்கிய பல மாற்றங்களை தேடி போக வேண்டிய தேவை இருக்கிறார் இந்த இடத்திலே தான் ஜனநாயகம் புதுப்பிக்கப்பட வேண்டும் புதுமையாக்கப்பட வேண்டும் பெண்ணுரிமை ஜனநாயகம் மதிக்கப்பட வேண்டும் நாடாளுமன்ற சட்டமன்ற ஜனநாயகம் இன்னமும் உயர்த்தப்பட வேண்டும் என்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறிய இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களில் மதம் இருக்கலாம் சாதி இருக்கலாம் ஆனால் அனைவருக்கும் சமத்துவம் இருக்க வேண்டும் அதற்குள் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட அந்த ஜனநாயகத்தை நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது அந்த கடமையில் இருந்தால் இன்று நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம் ஆகவே இந்த விருது எங்களுக்கான விருது மட்டுமல்ல இது தொழிலாளர் வர்க்கத்திற்கான நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான விருது என்ற முறையிலே உம் எனது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்